Welcome Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் இறவாக்காலம் படத்தின் டீசரை பார்க்க இருக்கின்றோம். மாயா இயக்குனரின் அடுத்த படமான இறவாக்காலம் படம் டீசர் தற்சமயம் வெளியாகியுள்ளது. மாயா இயக்குனர் அஸ்வின் சரவணன் இயக்கத்தில் அடுத்து வெளியாக இருக்கும் இறவாக்காலம் படத்துக்கான டீசர் தற்சமயம் வெளியாகியுள்ளது. இதன் எஸ்.ஜே. சூர்யா, சிவாதா, வாமிகா நடிப்பில் அஸ்வின் இயக்கி வரும் படம் இறவாக்காலம். முழுக்க முழுக்க காதலை மையப்படுத்தி உருவாகும் த்ரில்லர் படம் இது. மாயா படத்துக்கு இசையமைத்த யோகான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கின்றார். விஜய் கார்த்திக் ஒளிப்பதிவையும் பிரசன்னா GK படத்தொகுப்பையும் கவனிக்கின்றார்கள். இன்று நாங்கள் பார்த்தது மாயா இயக்குனரின் அடுத்த படமான இறவாக்காலம் படத்தின் டீசரை பார்த்தோம்.